அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தியை ஷேர் பண்ண வந்திருக்கேங்க. புதுச்சேரி வைத்தியாங்குப்பம் அப்படின்ற பகுதியை வந்து சேர்ந்தவர் ஆதி. இவர் வந்து சில வருடங்களுக்கு முன்பு சவுதி அரேபியா மீன் பிடிக்கும் தொழிலை சார்ந்து அவர் போயிருக்காங்க, வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நான்கு பதினொன்னு இரண்டாயிரத்தி ஐந்து சென்ற ஆஹ், நவம்பர் மாதம் நான்காம் தேதி அவர் என்னன்னா சவுதி அரேபியால எப்பி வழக்கம் போல் மீன் பிடிக்கும் தொழிலுக்கு போயிருக்கும் போது அங்க அவர் இறந்துடுறாரு. இவர் வந்து இறந்த இந்த விஷயம் சார்ந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது அல் ஜுபேர் என்ற பகுதியில இவருடைய கேஸ் போயிட்டு இருந்திருக்கு. இவர் இறந்து பாருங்க நவம்பர், டிசம்பர், ஜான்வரி ஆயிருக்கு. இந்த மூன்று மாதங்களாக பாடி அங்கேதான் இருக்கு. குடும்பத்தார், அவருக்கு வந்து மனைவி, இரண்டு மகன்கள், ஒரு மகள் இருக்காங்க. அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு இறந்துட்டார். ஆனா அந்த குடும்பத்திற்கு யாரை அணுகுவது, யாருக்கிட்ட வந்து எப்படி கேட்பது, எதுவுமே தெரியாம ரொம்ப பரிதவித்து இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வெளிநாடு வாழ் நலச்சங்கம் அமைப்பு, நம்ம சங்கத்தோட வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் அந்த அமைப்பில் உள்ள ஒரு நபர் திரு மணி அவர்கள், திருச்சியை சார்ந்த வெளிநாடு வாழ் தமிழ் நலச்சங்கத்தோடைய ஒரு முக்கிய பொறுப்பு தலைவர், அவர் வந்து பிரசிடென்ட். அவர் வந்து மணி அவர்கள் வந்து எதர்ச்சியாக புதுச்சேரி சென்றிருந்த போது இந்த குடும்பத்தை சந்திக்க வாய்ப்பு வந்திருக்கு. அப்போ தன்னுடைய தந்தை இறந்துட்டாரு எல்லாமே அவரு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க கிட்ட நம்மளுடைய வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்தோட எல்லா செய்திகளையும் சொல்லி ஒரு கடிதம் எழுத எழுதி வாங்கி அவங்க வந்து முக்கியமாக உடனடியாக மணி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்தோடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நமது மரைக்கயர் ஐயா அவர்கிட்ட தொடர்பு கொண்டிருக்காங்க. குடும்பத்தோடைய நிலைமை, ஆஹ் தந்தையுடைய பாடி அங்க இருக்கு, அதை எப்படி கொண்டு வந்து தெரியாம த- பரிதவிக்கும் இந்த குடும்பத்தோட நிலைமையை அவர் வரைக்கும் சொன்ன உடனே மரைக்கர் ஐயா உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, சவுதி அரேபியால அப்துல் பாஷா அப்படின்ற ஒருத்தருடைய உதவியை நாடி அவர் அவர் மூலியமாக இந்த உடலை எப்படியாவது இந்தியா மீட்டு கொண்டு வர வேண்டும் என்ற மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கத்துடைய மாநில தலைவர் நூருல்லா திரு நூருல்லா அவர்கள் மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் இல்லையா, உடலை வந்து வாங்கி அதை திரும்பி அங்கேயிருந்து இந்தியா கொண்டு வந்து, அது புதுச்சேரின்னும் போது இன்னும் நிறைய பிரச்சனை இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி அந்த குடும்பத்தாருக்கு அந்த அன்னாரதுடைய பூத உடலை இந்தியா வர வைத்து புதுச்சேரி வைத்தியாங்குப்பத்திற்கு ஏர்போர்ட்ல இருந்து, சென்னை ஏர்போர்ட்ல இருந்து அங்கேருந்து புதுச்சேரி ஆம்புலன்ஸ் அவங்களுடைய குடும்பத்தாருடைய வேண்டுதலுக்கு இணங்க ஆம்புலன்ஸும் ஏற்பாடு பண்ணி மாநில தலைவர் திரு நூருல்லா அவர்களுடைய உதவியோட நல்லபடியாக அன்னாருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது வந்து அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய உதவி. ஏன்னா இங்கேருந்து வெளிநாட்டிற்கு செல்லும் அத்தனை பேரும் வந்து என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு குடும்பத்தாருக்கு தெரியாதுப்பா. ஏன்னா இந்த மாதிரி மீன் பிடிப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு செல்வது என்பது எல்லாருக்குமே வந்து நாங்க ஓகே இங்க இருந்து நம்ம போனா நல்லா சம்பாரிச்சுட்டு நம்ம நல்லா அப்படிலாம் கிடையாதுங்க. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டிற்கு இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் தொழில்களுக்கு போறவங்க எல்லாம் பெருசா ஒன்னும் சம்பாதிச்சிட மாட்டாங்க, ஓஹோன்னு ஒன்னும் வாழ்ந்துட மாட்டாங்க. அங்க எல்லா சௌகரியமும் அனுபவிச்சிட மாட்டாங்க. அங்க வயித்த கட்டி வாயை கட்டின்னு சொல்ற மாதிரி அவங்களுடைய தேவைகளை குறைச்சிட்டு குடும்பத்திற்கு அனுப்பும் போது அந்த தினார்கள் வந்து இங்க இருக்க பணத்துக்கு ஈக்குவலஸ் ஆகும் இல்லையா? அது வந்து நிறைய பணம் இல்லையா? அதனாலதான் ஒரு தினார் இந்திய மதிப்பு பாத்தீங்கன்னா இருநூத்தி அப்படி வரும்ன்றதுனால அங்கேயே சம்பாரிச்சு இங்க கொடுக்கும் போது குடும்பம் வேணாலும், சவுதி அரேபியா ரியாத் இல்லையா, குடும்பம் வேணாலும் ஓரளவுக்கு தலை நிமிரும். ஆனா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, இந்த குடும்பத்தார் அனுப்பிட்டு இங்க என்ன கஷ்டப்படுறாங்க. சரி, இந்த மாதிரியான துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் நடக்கும் போது அந்த குடும்பத்தார் என்ன செய்வாங்க, அதெல்லாம் யோசிக்கும் போதுதான் இந்த மாதிரி வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் அமைப்பினர் அறக்கட்டின இந்த நிர்வாகிகள் உறுப்பினர்களுடைய உதவியை நாட வேண்டும் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருப்பவர்கள் வெளிநாட்டிற்கு வேலைகள் செல்பவர் ஆகட்டும், இல்ல வெளிநாட்டிற்கு வேலைக்கு அனுப்பிவிட்ட இந்த குடும்பத்தினர் ஆகட்டும், நீங்க எல்லாருமே நம்மளுடைய சேனலை இப்ப நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சரி, இப்ப பார்த்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்க கூட எப்பவுமே இணைந்திருங்க. எங்க what's up நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த உதவியானாலும் தாராளமா கேட்கலாம். உங்களுக்காக N P S Tamil channel மட்டும் இல்லைங்க, தமிழர்களுடைய அது இந்தியர்களுடைய மிகப்பெரிய தூணாக இருக்கின்றது வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை. இவங்க வந்து எந்த ஒரு உதவி கேட்டாலும் செய்வாங்க. நல்ல விதத்துல வந்து எல்லாருக்குமே உதவி செஞ்சு செய்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பா பாதுகாப்பாகவும் உரிய நேரத்துல உதவி செய்யறாங்க. எப்படி ஒரு துர்பாக்கியம் இல்ல, அவர் இறந்துட்டாரு, அவருடைய பூத உடல் அங்கேயே மூணு மாதமா இருக்கு, அது எப்படி கொண்டு வரணும் கூட தெரியல அந்த குடும்பத்திற்கு. எத்தனை பேர், ஏன்னா வெளிநாட்டிற்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கு போறவங்க எல்லாருமே பெரிய பண பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் போறாங்க.
ஆனா இங்க இருக்கிற குடும்பத்தை அந்த ஏழ்மை என்பது அவங்க கூட ஒட்டிட்டு தான் இருக்கும். சோ இப்ப வந்து ஏதோ ஓரளவுக்கு இப்பதான் குடும்பம் முன்னேறி வந்துட்டு கொண்டிருக்கும். இந்த மாதிரி டைம்ல தந்தை இறந்த, கணவன் இறந்த இந்த மாதிரியான துர்பாக்கியமான நிலைமையில இருப்பவங்க வந்து எப்படி யார அணுகினா நம்ம அந்த பூத உடலை கொண்டு வர முடியும், பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க யார் அப்படின்னு வந்து எவ்வளவு பேருக்கு இருக்கும். கண்டிப்பா என்பிஎஸ் தமிழ் சேனல் டீம் இருக்கு. வெளிநாடு வாழ் நலச்சங்கம் உறுப்பினர்கள், அறக்கட்டளை மெம்பர்ஸ் எல்லாருமே நம்மளுடைய இந்த மாதிரி உதவி செய்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். சிறு துருவம் பல்குத்துவம் சொல்ற மாதிரி என்பிஎஸ் தமிழ் சேனல் இருக்குங்க. சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதியோடைய அந்த குடும்பத்தாருக்கு நாங்க ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஆதியோடைய ஆன்மா சாந்தி அடைய நாம வேண்டிக் கொள்வோம். ஓகே வியூவர்ஸ், ஆதி அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்வோம். என்பிஎஸ் தமிழ் சேனல் என்றும் என்றும் இணைந்திருங்க. வெளிநாட்டில் வாழ்கின்ற அத்தனை பேருக்குமே உங்கள் எங்களுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க உங்களுடைய என்ன உதவி வேணாலும் நீங்க கேட்கலாம். வேலை வாய்ப்பு பெற நீங்க எது வேணாலும் கேட்கலாம். வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாம எந்த ஒரு நிலைமை இருந்தாலும் நீங்க அவங்களோட நிலைமையை ஷேர் பண்ணிக்கலாம். தொடர்ந்து உங்களோட நான் பேச வர போறேன். தயவு செய்து ஆஹ் நம்பிக்கையை இழக்காதீங்க. எந்த ஒரு சூழ்நிலைனாலும் கண்டிப்பா எல்லாத்துல இருந்து வெளியே வந்துடலாம். கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்குமே நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓகே, இந்த மாதிரி இன்னொரு வீடியோ டெய்லி நம்ம பேசுவோம், நிறைய பேசுவோம். கமெண்ட்ல நீங்க நிறைய இந்த பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய தேவைகள் என்ன, நீங்க வந்து வெளிநாட்டிற்கு போக வேண்டுமா, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நீங்க வந்து உங்களோட நிலைமை என்ன, ஏதாச்சும் உதவி வேணுமா, எல்லாமே நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்தலாம். உங்களுக்காக என்பிஎஸ் தமிழ் சேனல் இன்னும் காத்துட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் வெங்கட்ராமன். எங்கள் அப்பா பேர் ஆதி. வெ வெளிநாட்டில் விபத்து காரணமாக உயிரிழந்துட்டார். இந்த மாதிரியான ஒரு கடினமான நேரத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்த வெளிநாட்டு வாழ் தமிழர் நல சங்கத்துக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் அப்பா வெளிநாட்டில் பாதுகாப்பாக இருந்து இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கும் அவருடைய இறுதிச் சடங்குகளை செய்ய தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சு இந்த வெளிநாட்டு வாழ் தமிழர் நல சங்கத்துக்கு நன்றி சொல்கிறதுக்கு எங்களுக்கு வார்த்தையே இல்லை. குறிப்பாக அவங்களோட இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ் எங்களுக்கு அந்த நேரத்தில் ரொம்பவும் உதவியாக இருந்துச்சு. எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை மாதிரி பல பேர் துயரத்தில் இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பல குடும்பங்களுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து உதவி செய்யணும். அப்புறம் வந்து உங்களோட மனிதநேய சேவை பல பேருக்கு தேவைப்படுது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. உங்களால் தான் எங்கள் அப்பா ஒரு வாட்டி என்னால் பார்க்க முடிஞ்சது. அவருக்கு பண்ண வேண்டிய காரியங்களை என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிறப்பாக சீக்கிரமாக செய்ய முடிஞ்சது. ரொம்ப நன்றி.